பொள்ளாச்சி அருகே உள்ள கவி அருவியில் ஆறு மாதங்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் உரிய பாதுகாப்பு வசதிகள் இல்லை என சுற்றுலா பயணிகள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆழியார் குரங்கு அருவி என்றழைக்கப்படும் கவி அருவி பல மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாக இருந்து வந்தது. ஆனால் கடந்த ஆறு மாதங்களாக போதிய மழை இல்லாததால் அருவியில் வறட்சி ஏற்பட்டு வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்திருந்தனர். தற்போது கடந்த ஒரு வாரமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்ததால் கவி அருவியில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளித்துள்ளனர். இதனால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். எனினும் தண்ணீர் கொட்டும் இடத்தில் தடுப்பு கம்பிகள் உடைந்து காணப்படுவதால் உரிய பாதுகாப்பு இல்லை என சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அருவியின் அருகே கடைகள் அமைக்க வேண்டும், பெண்கள் குளிக்க தனி இடம் ஒதுக்க வேண்டும் என்றும் வனத்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் வந்து நிமேஷுங்க. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மங்கி பால்ஸ் வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா அருமையாக தண்ணி வந்து வருது. நல்லா ஃபோர்ஸாக தண்ணி இருக்குது. சீசன் சூப்பராக இருக்குது. நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பாதுகாப்பு கருவி இங்கே ஒன்றுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா பூரா கம்பிக்கு பதிலாக பூராமே கட்டை வச்சு தான் வச்சுக்கிறாங்க. தண்ணி இதுக்கு ஃபோர்ஸாக வந்ததுன்னா அதை தள்ளிட்டு தள்ளிட்டு தான் நிற்க முடியாது, பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியாது. மெயினாக பெண்களுக்கு வந்து எந்த பாதுகாப்பும் இங்கே கிடையாது. தனியாக அவங்களுக்கு குளிக்கிறக்கோ அந்த மாதிரி எந்த வசதியும் இங்கே கிடையாது. எல்லாம் வந்தால் ஒட்டுக்க சேர்ந்து தான் குளிக்கணும். இது வந்து வனத்துறை பார்த்து இது வந்து அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து இங்கே வந்து குளிப்பாங்க. இப்போ கவ கவர்மெண்ட்டுக்கு வருமானம் தாங்க, இதில் வேறு என்ன இருக்குது? அதனால் ஏதாவது இருந்தாலும் பார்த்து கொஞ்சம் கவர்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். இதான் எல்லாத்தோட கோரிக்கை இதுதான்.